அதைத் தொடர்ந்து உவ மாகாண கல்வி திணைக்களத்தில் பணிபுரியும் சுபதீபன் சார் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து ஆசிரியர் யதசன் அவர்களை நாங்கள்
உன் பொன்பதம் எம் வந்தனம் தினம் தினம்.
அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள், மாணவர்கள் மற்றும் நலன் விரும்பிகள்.
2 வயதும் 11 மாதமே பூர்த்தியான நிலையில்
மாலைத்தீவு, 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 Afghanistan, Afghanistan, Sweden, Sweden, Norway, Norway, Estonia, Latvia, Australia, Tasmania, New Zealand, Caledonia, Vanuatu, Fiji, Solomon தீவு.
ஏற்ப அவர்கள் வளர்கிறார்கள். இவருடைய கல்வி சமூகம் இப்பொழுது இந்த நிகழ்விலும் கூட பெருந்திரளான கல்வி சமூகத்தினர் வருகை தந்திருக்கின்றார்கள்.
கரங்களினாலே மாணவனுக்கு சூட்டப்படுகின்றது. அடுத்ததாக மாணவனுக்கான தற்பொழுது மெடல் அணிவிப்புகள் தற்பொழுது பிரதிக்கல்வி பணிப்பாளருடைய கரங்களில் மாணவருக்கு அணிவிக்கப்பட்டு வருகின்றது. தொடர்ந்து மாணவருக்கான நினைவு சின்னம் மற்றும் அணை வழங்கி வைப்பதற்காக நாங்கள் சோழன் சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணை வேந்தர் அவர்களையும் நாங்கள் படுகின்றது. 2 வயதும் 11 மாதத்திலே
பேரு ஜே மிர்த்திக் தேவ். இவருக்கு வயசு 2 வயசும் 11 மாசம் ஆகுது. இவர் 2.5 வயசுலேயே வந்து உலக நாடுகள் 195 குறிச்சிருவார். சரியாக ஸ்பெசிஃபிக்காக அவர் குறிப்பார். அது இல்லாமல் அந்த 195 இல்லாமல் மொத்தம் 210 நாடுகளும் அங்கீகரிக்கப்படாத நாடுகளையும் அவர் சேர்த்து தான் குறிப்பார். அப்போ இவருக்கு நாங்கள் 2.5 வயசுலேருந்து இவங்களுக்கான எல்லா வழிகாட்டலையும் செஞ்சு இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு சோழன் உலக சாதனையில் வந்து இடம் பிடிச்சிருக்காருங்கிறது எங்களுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்குது.
சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் Cholan book of world record இன்று மற்றொரு உலக சாதனையாளரை உருவாக்கி இருக்கின்றது. அதுவும் இளம் வயது குழந்தை என்று சொல்ல வேண்டும். 2 வயதான மித்ரி தேவ் என்பவரை, பதுளை மாவட்டத்தைச் சேர்ந்த மித்ரி தேவ் என்பவர் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருக்கின்றார். அவர் செய்த சாதனை ஐக்கிய நாடுகள் சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட 195 நாடுகளை மிக விரைவாக, அதாவது 10 நிமிடங்களுக்குள் அடையாளம் காட்டியிருக்கின்றார். இவருடைய வயதோ 2 வயது 11 மாதங்கள். 2 வயதான குழந்தை இன்று சோழன் உலக சாதனை படைத்திருக்கின்றது. இது உலக சாதனையாக அங்கீகரிக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக காணொலி மூலம் இவருடைய சாதனையை அல்லது இவருடைய முயற்சியை தொடர்ந்து இந்தியாவில் உள்ள எமது தலைமையகம் தொடர்ச்சியாக கண்காணித்து அவருக்கான பயிற்சிகளை வழங்கி இப்பொழுது இன்றைய தினம் 10 நிமிடங்களுக்குள் அந்த சாதனையை அவர் செய்திருக்கின்றார். இதை விடவும் அவருடைய ஆற்றல் அதிகமாக இருக்கின்றது. தொடர்ச்சியான காலங்களில் அதனை அவர் வெளிப்படுத்துவார் என்று நாங்களும் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் அவருடைய சாதனையை அங்கீகரித்து சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் மித்ரி தேவை சோழன் உலக சாதனை புத்தகத்தில் அவருடைய பெயரை பதித்திருக்கின்றது என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். நான் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் உபத்தலைவர் ஸ்ரீ நாகவாணி ராஜா. சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் இலங்கையில் இதுவரையிலும் பல்வேறு தனிநபர் சாதனையாளர்களை அங்கீகரித்திருக்கின்றது, பல்வேறு சாதனையாளர்களை அங்கீகரித்திருக்கின்றது. பாடசாலை மட்டத்திலும் பல சாதனையாளர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். அதே போல சோழன் உலக சாதனை புத்தகம் கல்வி சமூகத்தை மேம்படுத்துவதற்காகவும் பொருளாதாரத்தில் நலிவடைந்த மக்களை மேம்படுத்துவதற்காகவும் பல்வேறு சமூக நலன்புரி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. பீப்பிள் ஹெல்பிங் பீப்பிள் ஃபவுண்டேஷன், அதே போல ஸ்டெப் நிறுவனம் எமக்கு இந்த பயணத்திற்கு, சமூகம் நோக்கிய சமூக விடிவுக்கான பயணத்திற்கு கைகோர்த்திருக்கின்றது. நாங்கள் தொடர்ச்சியாக இந்த பயணத்தை மேற்கொண்டு வருகின்றோம்.